எஸ். ஜானகி அவர்கள் தனித்து பாடிய பாடல்களில் கொண்டாடப்படாத பாடல்கள் குறித்த சிறப்பு பதிவு இது. இந்த பட்டியலில் முதலில் இடம்பெறுவது தெய்வத்தின் தெய்வம் படப்பாடல்.
கண்ணன் மனநிலையை தங்கமே தங்கம் கண்டு வர.
இமைகளை வருடிக் கொடுத்து தூக்கத்தை வரவழைக்கும் இனிய பாடல் ஆலயமணி திரைப்பட பாடல்.
கண் கண்களை தழுவட்டுமே அமைதியின்.
சுமைதாங்கியில் இடம்பெற்ற இந்த பாடல் மக்களின் கவனத்தை கவராதது ஏன் என்று புரியவில்லை.
ராதை கேற்ற கண்ணனோ சீதை கேற்ற ராமனோ கோதை கேற்ற கோவை.
மாட்டு வண்டி ஓட்டிக்கொண்டே கதாநாயகி பாடிக்கொண்டு வரும் இந்த பாசம் திரைப்பட பாடல் கொண்டாடப்படாத பாடல்களுள் ஒன்று.
ஜல் ஜல் என்னும் சலங்கையொலி சல சல சலவென சால்.
நம்ம குழந்தைகள் திரைப்படத்தில் ஜானகி தனித்து பாடிய இந்த பாடல் மக்களால் மறக்கப்பட்ட அரிதான பாடல்.
ராதையை பெண் பார்க்க கண்ணன் வந்தான் நெஞ்சின் ரகசியம் பரிமா.
கவிதா என்ற கதாபாத்திரத்தின் தன்மையை பாடும் இந்த அழகிய பாடலை அவளொரு தொடர்கதையில் கேட்கலாம்.
கண்ணிலே என்ன உண்டு கண்கள் தான் அறியும் கல்லிலே ஈரம்.
கட்டற்ற பெண் விடுதலையை பாடும் இந்த அவர்கள் திரைப்பட பாடல் அரிதான பாடல்களுள் ஒன்று.
காற்றுக்கென்ன வேலி கடலுக்கென்ன மூடி கங்கை வெள்ளம் சங்க.
இதே திரைப்படத்தில் இடம் பிடித்த எஸ். ஜானகி தனித்து பாடிய இனிய தாலாட்டு இது.
இப்படி ஓர் தாலாட்டு பாடவா அதில் அப்படியே என்.
பழைய நினைவுகளை மீட்டும் வாழ நினைத்தால் வாழலாம் திரைப்பட பாடல் அடுத்து வருகிறது.
வீணை மீட்டும் கைகளே மாலை சூட்டவா.
அவள் அப்படித்தான் படத்தில் இளையராஜா இசையில் ஜானகி பாடிய அடுத்த பாடல் அரிதான இனிய பாடல்.
வாழ்க்கை ஓடம் செல்ல ஆற்றில் நீரோ.
இந்த பட்டியலில் இடம்பெறாத பாடல்களை பின்னூட்டத்தில் மறவாமல் தெரிவிக்கவும். இதுபோன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம்.